சென்னைக்கு நான் வரும்போது ஓப்பனாக சொல்லணும்னா நான் டான்ஸ் மாஸ்டராக ஒன்று தான் வந்தேன் மாஸ்டர் கூட தான் இருந்தேன் மாஸ்டர் கூடயே டிராவல் ஆனேன் முதல் ஃபங்க்ஷன் நான் வந்த முதல் மாதமே எனக்கு சன் டிவியில் மஸ்தானா மஸ்தானான்னு ஒரு ப்ரோக்ராமில் கோரியோகிராஃபராக மாஸ்டர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க என்னுடைய பேர் ஃபைனல் வரைக்கும் வந்து இன் பண்ணாங்க இந்த படத்துடைய ஹீரோ விஸ்வாந்த் அவர்களை மேடைக்க அழைக்கிறேன் அந்த அன்பு அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்க லெஜண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு மெயின் காரணம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் தான் பிரிண்ட் தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நான் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் இது என்னது வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகலை பத்திரிகை நண்பர்களோட சப்போர்ட் சினிமாக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகலை என்னுடைய காலேஜ் லைஃப்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு காரணம் நான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு விஷயத்த வித்தியாசமா பண்ணணும்னு நினச்சி அந்த காலேஜ் டைம்ல பண்ண ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் கிடைச்ச அந்த அப்ளாஸ் அந்த ப்ரைஸ மீடியா பீப்புள்ஸ் அப்பவே என்னை கூப்பிட்டு உன் நம்பர் தான் தம்பி உன்னுடைய பேர் என்ன உன்னுடைய முகவரி என்ன உன்னுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்போ ஒவ்வொரு விஷயத்த டீட்டெயிலிங்காக கேட்டு அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் உங்களுக்கு தான் நான் சொல்லணும் வேற இது வந்து மேடைக்காக நான் சொல்லலை அவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான் அண்ட் ஸ்கூல் படிக்கும்போது சரி காலேஜ் படிக்கும்போது சரி என்னுடைய அம்மா அப்பா என்னைய வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் என்கரேஜ் பண்ணி என்னுடைய தப்பு தவறுகள் எல்லா விஷயங்களையும் அதை வந்து சரி பண்ணி இன்னைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஒரு நடிகராக வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் காரணம் என்னென்னா சின்ன வயசுலேயே நான் முதல் முதல்ல சமீபத்தில் எல்லோரும் ஸ்டார் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டார் படத்தில் முரல்ல ஒரு காட்சி உண்டு நீசையை மறந்துட்டேன்னா நீ நடிகண்டா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அது என் வாழ்க்கையில் நடந்தது என்னன்னா ஸ்கூலுக்கு போகும்போது இன்னைக்கு வந்து ஃபேன்சி ட்ரெஸ் இருக்க உங்கள் பையனுக்கு சொல்லலையான்னாங்க எங்கள் அம்மா என்னை அழைச்சிட்டு போய் அந்த இடத்துல ஸ்டேஜில் நிப்பாட்டினாங்க ட்ரெஸ்லாம் எதுவும் கொண்டு வரல அதெல்லாம் ஒன்று எங்கள் அம்மா இமீடியட்டாக பக்கத்தில் எங்கெங்கோ போய் விசாரிச்சு ஒரு வேஸ்டி ஒரு கருப்பு ஷர்ட் போட்டு அது எதுன்னு ரெடி பண்ணி அந்த ப்ரோக்ராமில் ஒரு கவிதையும் சொல்லி அந்த முதல் பரிசு வாங்கினாங்க இந்த இடத்துல எங்கள் அம்மாவுக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு ஸ்டார் படம் போகும்போது என்னோட ஃபீல் வந்துச்சு அந்த ஃபஸ்ட்டு சீனே வந்துச்சு ரொம்ப கனெக்ட் ஆச்சு எங்கள் அப்பா கூட தான் அந்த படம் போனேன் அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு என் அன்பு அழைப்பை ஏற்று வந்த அனைத்து செலிபிரிட்டிக்கும் லெஜெண்ட்ஸ்க்கும் நான் அந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமாக திரு மனோஜ் சார் அவர்களை நான் நன்றி கலந்து தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் சார் என்னன்னா அவங்களுடைய சன்னோட படத்துல நான் வந்து ஒரு சிறிய கதாபாத்திரம் பண்ணிட்டு இருக்கேன் சாரோட சன் அடுத்து ஹீரோவா வர போறாங்க வெகு விரைவில் ஒரு ஒரு இரண்டு மாதத்துல வரப்போது பயங்கரமான ஒரு பெரிய லான்ச்சிங் போது அந்த ஃபங்க்ஷன்ல நான் அவர் கூட ஒரு சின்ன கதாபாத்திரம் அந்த படத்துல பண்ணியிருக்கேன் நானும் அவங்க அவங்க கூட டிராவல் ஆனது ரொம்ப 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 மகிழ்ச்சி ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணோம் அவர் சன்ட்டு போய் நான் இன்வைட் பண்றேன் அப்பா வரணும் அப்படின்னு அக்கடி சொல்ல போதும் யூபிஎஸ் சீனிவாசன் சார் தயாரிப்பாளர்களுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப நண்பர்கள்ங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் லேட்டரா தெரிஞ்சது மகிழ்ச்சி சார் நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் என் நண்பர் பெய்த தயாரிப்பாளர் தேனப்பன் சார் அவர்கள் வந்திருக்காங்க அவங்க ரொம்ப பிஸி ஷெடியூல இருந்தாங்க ஒரு ஆடியோ ஆடியோல பங்க்ஷன் முடிச்சு விஷ்வந்த் நீ பயப்படாத நான் கண்டிப்பா உனக்கு நான் இருப்பேன் அந்த இடத்துலன்னு சொன்னாங்க ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா உங்க தயாரிப்பை பார்த்து ஒவ்வொரு படங்களையும் நான் வந்து எங்க மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஒரு படமாத வாய்ப்பு வருமான எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ஸோ இன்னைக்கு உங்க கூட நான் டிராவல் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்கெட்சில் ஐயா கூட நான் பண்ணியிருக்கிறேன் அண்ட் என்னுடைய குருநாதர் அவரை பற்றி சொல்லியானோ டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் சென்னைக்கு நான் வந்து மெயின் வந்ததுக்கு காரணமே அண்ணன் தான் ரீசன் என்னன்னா நான் ஈகியூன்னு ஒரு சேனல்ல வந்து ஒரு காலேஜ் காம்படிஷன் நடந்தது அந்த காம்படிஷன்ல தமிழ்நாடு லெவலில் நடந்த லெவலில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஜட்ஜாக வந்தவங்க பெர்ஃபாமன்ஸ் ஒரு ஃபோக்ஸங் பண்ணி முடிச்ச உடனே அப்போல்லாம் செலிபிரிட்டிக்கிட்டையே போக முடியாது ஃபோட்டோ எடுக்க முடியாது ஆனால் இந்த செலிபிரிட்டி என்ன பண்ணாங்கன்னா மாஸ்டர் வந்து பாக்கெட்லேருந்து விஷ்டிங் கார்டை எடுத்து தம்பிங்க வாங்க அப்படின்னாங்க இது பிடிங்க நாங்கள் உனக்கு மாஸ்டர் யாருங்க எனக்கு தெரியாது ஆனால் நீ ஆடும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சது நீ வந்து என் கூட வந்துடு அப்படின்னா ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க என் கூட வந்துருன்னு விஷ்டிங் கார்டு கொடுத்தாங்க ஆக்சுவலாக அங்கே அங்கே பெர்ஃபாமன்ஸ் பண்ண நிறைய பேர் நல்லா பண்ணவங்கள்லாம் எங்களுக்கு நம்பர் கிடைக்கலையே தரலையே பேசலையேன்னு சொன்னாங்க ஆனால் என்னன்னு தெரியல மாஸ்டர் நான் ஆடி முடித்த உடனே லிஸ்டிங் கார்டை கொடுத்து நீ வந்துருப்பா சென்னைக்கு வந்துரு எந்த ஊருன்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலியும் சொன்னேன் நீ வந்துருப்பான் நாங்கள் அப்புறம் சொன்னதுக்கப்புறம் நான் வராமல் இருக்க முடியும் இவ்வளோ பெரிய லெஜண்ட் சென்னைக்கு நான் வரும்போது ஓப்பனாக சொன்னோன்னா நான் டான்ஸ் மாஸ்டராக நினச்சி தான் வந்தேன் மாஸ்டர் கூட தான் இருந்தேன் மாஸ்டர் கூடயே ட்ராவல் ஆனேன் முதல் ஃபங்க்ஷன் நான் வந்த முதல் மாதமே எனக்கு ஒரு சன் டிவியில் மஸ்தானா மஸ்தானன்னு ஒரு ப்ரோக்ராமில் கோரியோகிராஃபராக மாஸ்டர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க என்னுடைய பேர் ஃபைனல் வரைக்கும் வந்து இன் பண்ணாங்க ஸோ இந்த இடத்துல அதுக்கு மாஸ்டருக்கு தான் அங்கே நன்றி தெரிவிக்கணும் அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்தாங்க அண்டு அந்த ப்ரோக்ராமில் இருக்கும்போதே திரையில் வந்து நம்ம ஒரு திராவிட கலர்னால நிறைய வாய்ப்புகள் வந்தது ஸ்டூடியோவில் அங்கங்கே சன் டிவியில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது செட்டுக்குள்ளே நிறைய வாய்ப்புகள் வந்தது கூப்பிட்டு கேட்பாங்க நடிகரானு கேட்பாங்க இல்லை சார் நான் வந்து கோரியோகிராஃபர் ஸ்ரீதரன் கூட இருக்கேன் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் எஸ் சந்திரசேகர் சார் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அப்போ மாஸ்டர் தான் சொன்னேன் மாஸ்டர் மாதிரி கூப்பிட்டுருக்கானுப்பா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு வராதுப்பா நடிக்கிற நிறைய பேர் வந்து வாய்ப்பு இல்லாமல் அழிஞ்சிட்டு இருக்காங்க அதை நீ டான்ஸ் மீன் இருக்கும்போது உனக்கு அந்த வாய்ப்பு வருது மிஸ் பண்ணாதுன்னு இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு மெயின் காரணம் நடிப்புக்கு அவரோட பிளெஸிங்ஸோட தான் நான் அங்கே வந்திருக்கேன் அதுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் மாஸ்டர் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்டு என்னுடைய நண்பர் அயோத்தி இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி சார் அவர்களுக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஒரே வார்த்தை சென்னையில் அவர் வந்து இறங்கினேன் ஒரு டென் இயர்ஸ் பேக் இறங்கினோன்னா ஃபஸ்ட்டு கால் அவர் வந்து பிரதர் நான் வந்து நே அவருக்கா மந்திரமூர்த்தின்னு அந்த இடத்துலேருந்து நான் படித்தேன் உங்கள் கூட தான் தெரியும் பிரதர் வாங்க ப்ரதர்னே நேராக சென்னை இந்த இடத்துல இருக்க நீங்கள் வாங்கன்னாரு நான் மீட் பண்ணேன் அவரை பார்த்த உடனே அவர் சொன்னார் பிரதர் நான் இப்போ அசிஸ்டண்ட்டாக நான் ட்ரை பண்ணுறேன் இன்னும் ஒரு டென் இயர்ஸ் நான் இதெல்லாம் கமிட் ஆகிட்டோம்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து உங்களை நான் கண்டிப்பாக அழைப்பேன்னாரு அதே மாதிரி கமிட் ஆன உடனே அயோத்தி படத்துக்குன்னு ஆஃபீஸ்க்கு நீ கூப்பிட்டு முழு கதையும் சொன்னார் ஆனால் எனக்கு என்ன ரோல் இதெல்லாம் தெரியல ஆனால் அவர் என்னை நம்பி முழு கதையும் சொல்லி இதில் எந்த ரோல் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு அப்படி ஒரு பெருந்தன்மையான ஒரு நல்ல நண்பர் எனக்கு பட் அந்த டைம்ல நான் ரெண்டு மூணு படங்களோட கண்டினியூட்டி ஷார்ட்ஸ் இருக்கிறதுனால அதை பண்ண முடியாம போச்சு சாரி சார் அடுத்து உங்க உடம்பு பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அண்ட் மிகப்பெரிய ஜாம்பவான் சிம்பு தேவன் சாராக இருக்கட்டும் துரி சாரா இருக்கட்டும் அவங்க படங்கள்லாம் பார்த்து தான் இங்கே இந்த இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ரொம்ப நன்றி சார் உங்கள் கிட்டையிலாம் வாழ்த்துக்கள் வாங்குறதுக்கு ரொம்ப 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 ஆசைப்பட்டிருக்கோம் காலேஜ் டைம்லேருந்து இதே மாதிரிலாம் உங்கள் கூட நான் இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன் அண்டு மாஸ்டர் மகேந்திரன் ஹீரோ சார் அவர் வந்து எங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நாங்கள் வந்து அவருடைய வளர்ச்சியை பார்த்துருக்குறோம் இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்து அவரை மாதிரி வரணும்னு கூட நான் ஆசைப்பட்டிருக்கேன் காரணம் என்னென்னா மாஸ்டர் படம் பார்க்கும்போது ஒரு பெயின் இருக்கும் அந்த பெயின் அதோடய பவர் வந்து அதுக்கு அந்த படத்தில் சக்ஸஸ் வந்து டெஃபினெட்லி மகேந்திரனுக்கான உண்மையான சக்சஸ் தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக சேதுபதி சாரோட யங்ஸ்டர் போர்ஷன் பண்ணியிருப்பார் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா என் கூட இருக்குன்னா சக நடிகர்கள் நண்பர்கள் எல்லாருமே ஜெயிச்சுட்டு இருக்காங்க நெக்ஸ்டா ஒருத்தரா வந்துகிட்டு இருக்காங்க மகேந்திரன் சார் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய சக்ஸஸ் மூலம் ஏன் சக்சஸ்மாக இருந்துச்சு மிக்க நன்றி அண்டு அண்ட் ஒரு கோபி சாரை பற்றி சொல்லியாக வேண்டியிருக்கு நானும் சாரும் வந்து தடையத்தக்கலேந்து ட்ராவல் பண்ணோம் ஸோ தடயத்தடைக்கு அப்புறம் இன்றைக்கி அடுத்து ஒரு ப்ராஜெக்டில் பண்ண போகிறோம் வெகு விரைவில் அதில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அண்டு ஷரத் சிங்கர் மனோஜ் சார் சன் ப சன் நடிக்கக்கூடிய படத்தில் அவரும் நடிக்கிறாரு அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன் நன்றி ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கச்சியும் நீங்களும் சேர்ந்து வந்திருக்கீங்க நான் அதிக நேரம் எடுத்துகிட்டேன்னு நினச்சிடாதீங்க ஏன்னா இவங்க வந்திருக்கவங்கெல்லாம் ஒரு டாப் ஹீரோஸ் இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த செகண்ட் வருவாங்க ஆனால் நான் எதுவுமே ஆகலை எதுவுமே ஆகலை இன்னைக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன் முதல் படி இப்ப தான் யூபி சீனிவாசன் சாரும் டேரக்டர் வினோத் இன்னைக்கு ஏற்றி விட்டுருக்காங்க முதல் படிக்கு அன்பு ஏற்று இத்தனை லெஜன்ஸும் வந்ததுக்கு நான் உங்களுக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன் நன்றி சார் தேங்க்யூ சார் நான் டைம் எடுத்ததுக்கு சாரி யூபி சீனிவாசன் சாருக்கு இந்த இடத்துல நான் பெரிய நன்றி தெரிவிக்கணும் டே ஒன்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த டீமை அவ்வளோ தூரம் எங்களை வந்து என்கரேஜ் பண்ணி ஒரு லெவலில் கொண்டு வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அண்ட் வினோத் சார் சொல்லவே வேண்டாம் அவரும் ஒரு டென் இயர்ஸ் ஃப்ரெண்டு மந்திரமூர்த்தி சார் மாதிரி அவரும் எனக்கு நல்ல நண்பர் ஒவ்வொரு நிமிஷமும் ரசிச்சு ரசி நீ ஷார்ட் வச்சாரு அதுக்கு அவருக்கு தான் தேங்க்ஸ் பண்ணணும் தேங்க்யூ லவ் யூ லவ் யூ லவ் யூ டார் ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த சாங் ஒன்றுமே இல்லை அவரோட க்ரியேட்டிவிட்டி பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் எடிட்டிங்லேருந்து எல்லாமே அவருடைய ஃபுல் ட்ரீமு அதை உள்ள கொண்டுருக்கிறாரு எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி வினோத் சார் தேங்க்யூ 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 ஸோ மச் முக்கியமாக கொரியோகிராஃபர் சுரேஷ் ஜித்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவரால் வர முடியல இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஃபங்க்ஷனில் வேற ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்காரு ஸோ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் மற்றும் இந்த டீம்ல உள்ள எல்லா டெக்னீஷியன்ஸ் ஏடிஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுறேன் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நிக்கில் என்ன ஐ லவ்யூண்ணா உங்களை உங்களை வந்து சென்னையில் வந்து பார்த்ததுலேருந்தே முதல்ல இருந்தே உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் படம் எனக்கு ரெஃபர் பண்ணாரு என்ன படம்னா குட்டிப்புலி குட்டி புலிக்கு அவர் தான் ரெஃபர் பண்ணாரு நன்றி நான் அதிக நேரம் எடுத்துட்டேன் சாரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி எதுக்குன்னா நான் இன்வைட் பண்ணி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அவங்களுக்கு நான் தேங்க்ஸ் பண்ணேன்னா தப்பா பேரும் தேங்க்யூ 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 விஸ்வாந்த் அவர்கள் உங்களுடைய கலை பயணம் விஸ்வரூப வெற்றி அடையணும் என்று மனமார்ந்த வாழ்த்து அடுத்ததாக இந்த வீடியோ மியூசிக் ஆல்பம் உடைய டைரக்டர் ஆரிஷ் லெஜண்டரி மனோ சாரை பற்றி நான் சொல்லணுங்கிற விஷயத்த நான் இப்போ சொல்லிடுறேன் என்னென்னா அவர் சன்னை பற்றி நான் சொல்லும் போது எனக்கு வந்து எனக்கு அவர் அப்படி மைண்டில் ஓடிட்டுருக்காரு ஐயா ரொம்ப ரொம்ப